யாழ் புங்குடுதீவு 6ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கனடாவை வசிப்பிடமாகவும் கொண்ட சிவக்கொழுந்து நடராசா அவர்கள் 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று இறைபாதம் எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான முருகேசு நல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான அப்பாக்குட்டி அன்னபூரணி தம்பதிகளின் அன்பு மருமகளும், நடராசா அவர்களின் அன்பு மனைவியும், சிறி, கௌரி, ஈசன், செல்வி, உதயன், சசி ஆகியோரின் அன்பு தாயாரும், சிறிதரன், மோகனகலா, கண்ணதாசன், விஜிதா, இளங்கீரன் ஆகியோரின் அருமை மாமியாரும், காலம் சென்றவர்களான மகேஸ்வரி, பாலசிங்கம், கந்தசாமி, அம்பிகைநாதன், பொன்னம்மா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற கருணானந்தம் மற்றும் ராமநாதன், ராசலட்சுமி, ஞானேஸ்வரி, கமலா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், கண்ணுத்துரை, கண்மணி, தம்பி ஐயா, தர்மலிங்கம், சொர்ணம்மா, பேரம்பலம் மனோன்மணி, பொன்னம்பலம் கந்தசாமி, சபாபதி பிள்ளை, முத்தம்மா கந்தையா, ராசமணி கந்தையா, சிவயோகம் முருகேசு, செல்லம்மா விஸ்வலிங்கம், புவனேஸ்வரி ராமசாமி ஆகியோரின் பாசமிகு சகலியும், தினேஷ், சரண்யா, அஸ்வின், கௌசல்யா, தர்ஷாந்த், அபிசாந்த், தாமிரன், தசரதன், மகிந்தன், அருண், பிரவீன், துஜி, சஞ்சனா, நக்கீரன், கீர்த்தனா, சுதன், சகானா ஆகியோரின் அருமை பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மகன் சிறி 00141 64 60 50 74, மகன் ஈசன் 00492 02 62 08 96, மகள் கௌரி 00496 995 40 32 92. யாழ் புங்குடுதீவு 6ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கனடாவை வசிப்பிடமாகவும் கொண்ட சிவக்கொழுந்து நடராசா அவர்களுடைய குடும்பத்தினருக்கு Tamilan24 சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.